இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய உரையாடல்களும் கருத்து பதிவுகளும் பலருக்கு உற்சாகம் ஊட்டுவதாக இருக்கிறது. அந்த நமக்கான பகிர்தல்களின் மூலமாக பல பேர் பல விஷயங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய பதிவுகளை பார்க்கிறவர்கள் நம்மோடு தொடர்பு கொண்டு தெரிவிக்கக்கூடிய உணர்வுகளின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய பதிவுகள் என்பது, நம்முடைய உரையாடல்கள் என்பது பலருக்கு அது ஒரு ஈர்ப்பான விஷயமாக மாறி அவர்களுடைய இதயங்களிலே ஒரு புதிய வெளிப்பாட்டை உருவாக்கக்கூடிய செயலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த மனித வாழ்க்கையில் மனிதர்கள் எல்லோரும் எப்படி ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி பயணிப்பது, நம்முடைய ஆன்ம விடுதலை என்பது இந்த மனித வாழ்க்கையில் எப்படி அடைவதாக இருக்கிறது என்பதை பற்றி யோசிக்கக்கூடிய மனிதர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் பலரும் தொடர்ந்து கருத்து பரிமாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள், விவாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள், ஆய்வுகளை மேற்கொண்டு செயலாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதன் மூலமாக அவர்கள் என்ன தீர்வுகளை கண்டிருக்கிறார்கள், அதன் மூலமாக என்ன மேன்மையான உணர்வினை மனிதகுலம் பெற்றிருக்கிறது என்பதுதான் நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் கடவுள் இருக்கிறார், கடவுள் இல்லை என்பது பற்றியெல்லாம் தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மனிதனுடைய மனம், புத்தி, உயிர், ஆன்மா இவைகளெல்லாம் எப்படி செயலாற்றுகிறது, உயிரும் ஆன்மாவும் எப்படி எங்கே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது பற்றியெல்லாம் தொடர்ந்து பலரும் அதை உணர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகி இருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தினுடைய உயிர் தோற்றங்கள், உலகத்தினுடைய மலர்ச்சி, உலகத்தினுடைய பிறப்பு, இந்த உலகத்திலே உயிர்களினுடைய பிறப்புகள், மனித இனம் தோன்றிய வரலாறுகள் என்று பல ஆய்வுகள், பல விவாதங்கள், பல கருத்தோட்டங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிலே நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதிலே நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவென்றால், இந்த விவாதங்கள், இந்த ஆய்வுகள், இந்த கருத்து பரிமாற்றங்களின் மூலமாக நாம் என்ன தெளிவு பெற்றிருக்கிறோம், அதன் மூலமாக என்ன உணர்வை பெற்று இந்த மனித குலத்திற்கான மேன்மையை அடைவதற்கான என்ன வழியை கண்டிருக்கிறோம் என்பதுதான் நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் இன்றைக்கு அடைய வேண்டிய எல்லை எதுவாக இருக்கிறது? இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கான பிரச்சனைகள், இந்த மனித குலத்திற்கான நெருக்கடிகள், இந்த மனித குலத்திற்கான சிக்கல்கள், இவைகளிலே இருந்து விடுபடுவதற்கு இந்த விவாதங்களும் இந்த ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் நமக்கு விடை தந்திருக்கிறதா? மனிதர்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுடைய பயணத்தினுடைய பாதை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் பல்வேறு கருத்தோட்டங்களிலே முரண்பட்டவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மனித குலத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு தனி உலகமாக அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். சித்தாந்தங்களிலே, கருத்துக்களிலே, உணர்வுகளிலே, ரசனைகளிலே மனிதருக்கு மனிதர் மாறுபட்டவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அது மிகப்பெரிய ஞானிகளினுடைய தீர்க்கதரிசிகளினுடைய தத்துவங்களாக இருந்தாலும் கருத்துக்களாக இருந்தாலும் அவர்கள் வெளிப்படுத்துகிற அந்த உயர்ந்த தத்துவத்தினுடைய வெளிப்பாடுகளாக இருந்தாலும் எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் விடையாக இருக்கிறது. சாதாரண மனிதர்களை விட்டுவிடுங்கள், அறிவு பெற்றவர்கள், ஆற்றல் பெற்றவர்கள், அறிவாளிகளாக தங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், அறிஞர்களாக இருக்கக்கூடிய மேதைகளாக விளங்கக்கூடியவர்கள் கூட அந்த உயர்ந்த தத்துவங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக அந்த மேதாவிகள் கூட மாறுபட்ட கருத்துக்களையும் மாறுபட்ட உணர்வுகளையும் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மனித பிறப்பு என்பது அது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் மரணத்தை அடையப் போகிறார்கள் என்கிற ஒரு பேருண்மையை தவிர அனைத்திலும் வேறுபட்டவர்களாக இருக்கிறார்கள். எவராலும் மறுக்க முடியாத, எவராலும் புறக்கணிக்க முடியாத ஒரு பேருண்மையாகத்தான் மனித பிறப்பும் இறப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்வுகளிலே மனிதர்கள் எப்படி தங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மனித குலத்தினுடைய சிந்தனையின் மலர்ச்சியாக இருக்க முடியும். சாதாரண விஷயங்களாக இருந்தாலும் கூட நாம் எப்படி மாறுபட்டவர்களாக, வேறுபட்டவர்களாக உணர்வுகளிலே, ஒருவருக்கொருவர் ரசனைகளிலே வித்தியாசமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடு உணவு விடுதிற்கு பசியாறுவதற்கு செல்லுகிறீர்கள். அங்கே சென்றதும் அங்கே பரிமாறுகிற சர்வர் வந்தவுடன் நீங்கள் இட்லி வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். உங்களோடு வந்த நண்பர் ஒருவர் பூரி வேண்டும் என்று ஆர்டர் செய்கிறார். இன்னொருவர் பொங்கல் வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். அடுத்தவர் எனக்கு தோசை வேண்டும் என்று ஆசையாக அவர் கேட்கிறார். எல்லோரும் அந்த உணவுகளை வரவழைத்து சுவைகளை உணர்ந்து உண்டு மகிழ்கிறீர்கள். நீங்கள் இட்லியை உண்பதினாலோ, அடுத்தவர் பூரியை உண்பதினாலோ, இன்னொருவர் பொங்கலை உண்ணுவதினாலோ, அதற்கடுத்தவர் தோசையை உண்ணுவதினாலோ யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உங்களுக்கான இட்லி தான் வேண்டும் என்கிற உணர்வு, இன்னொருவருக்கு பூரி மேல் ஏற்படக்கூடிய பாசம், இன்னொருவருக்கு பொங்கலின் மேல் ஏற்படக்கூடிய தாக்கம், இன்னொருவருக்கு தோசையின் மேல் ஏற்படக்கூடிய ஆர்வம், ஏன் இப்படி உணர்வுகளிலே சுவைகளிலே அதற்கான உங்களுடைய மன தாக்கங்கள் எப்படி உருவாகி இருக்கிறது? இந்த வேறுபட்ட ரசனைகளுக்கும் வேறுபட்ட உணர்வுகளுக்கும் எது காரணமாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்த்தால் அதற்கு விடை கிடைக்குமா என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு முழுமையான விடையை நாம் அடைந்து விட அடைந்து விட முடிவதில்லை. இது இந்த உணவுகளிலே மட்டுமல்ல, கருத்துக்களிலே, சிந்தனைகளிலே, செயல்களிலே, சித்தாந்தங்களிலே, தத்துவங்களிலே, ஒருவருக்கொருவருக்கான அனுபவ வெளிப்பாடுகளிலே, ரசனைகளிலே எல்லா மனிதர்களும் மாறுபட்டவர்களாகவும் வேறுபட்டவர்களாகவும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எதனால் இப்படிப்பட்ட மனநிலைகள் மனிதர்களுக்கு தோன்றுகிறது? எதனால் மனிதர்கள் இத்தகைய மனநிலையை பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான விடை இந்த உலகத்தில் அடையப்படாத ஒன்றாக இருக்கிறது. இது பற்றி மனம் பற்றி ஆய்வு செய்கிறவர்கள், உளவியலாளர்கள் பல விளக்கங்களை தரலாம். சுற்றி வளைத்து ஏதோ காரணங்களை சொல்லி நியாயப்படுத்துவதற்கு முயற்சிக்கலாம். சில தத்துவவாதிகள் கதைகளின் மூலமாக கதை சொல்லி இதற்கு விளக்கம் தருவதற்கு முயற்சி சொல்ல செய்யலாம். ஆனால் உண்மையில் இதற்கான மூல காரணம் மனித குலத்தால் அறியப்பட முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இது சாதாரண உணவு விஷயத்திலே இருந்து அனைத்து நிகழ்வுகளிலும், அனைத்து உணர்வுகளிலும், அனைத்து கருத்துக்களிலும், சித்தாந்தங்களிலும், கோட்பாடுகளிலும் இதுதான் மனிதனுடைய நிலையாக இருக்கிறது.
நீங்கள் இட்லி சாப்பிடுவதன் மூலமாக மற்றவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் விளைவித்து விடுவதில்லை, பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுவதில்லை. அதவே அதே போல மற்றவர்கள் பூரி சாப்பிடுவதாலோ, பொங்கல் சாப்பிடுவதாலோ, தோசை சாப்பிடுவதாலோ உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட்டு விடுவது இல்லை. உங்களுக்கு அது இடையூறாக இருந்து விடுவது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் இட்லி தான் சிறந்த உணவு, நான் சாப்பிடுகிற இட்லி தான் சுவையான உணவு, ஆரோக்கியமான உணவு, இதுதான் அற்புதமான உணவு, எனவே அனைவரும் இட்லி தான் சாப்பிட வேண்டும் என்று நீங்கள் மற்றவர்களை நிர்பந்தப்படுத்தினால், அவர்களை அதை சாப்பிடுவதற்கு நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்தால், அப்பொழுது உங்களுக்கு மத்தியிலே ஒரு வேறுபாட்டினை, முரண்பாட்டினை, அது சிக்கலாக உருவெடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கி விடுகிறது. இது உணவிலே மட்டுமல்ல, கருத்துக்களில், எண்ணங்களில், சிந்தனைகளில், செயல்களில், சித்தாந்தங்களில், கோட்பாடுகளில், அனைத்து விஷயங்களிலும் இந்த நிலைமைகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தகையவர்களாக இருந்தாலும், எந்த கோட்பாடுகளை, எந்த சிந்தனைகளை, எந்த தத்துவங்களை மேற்கொள்ளுகிறவர்களாக இருந்தாலும், உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், கருத்துக்கள், தத்துவங்கள் பிறருக்கு தீங்கு விளைவிக்காத செயல்பாடுகளை கொண்டதாக இருக்கின்ற பொழுதுதான் இந்த உலகத்தில் அமைதியை நாம் எட்ட எட்டக்கூடியவர்களாக இருப்போம். அதற்கான வழிகாட்டுதலை, அதற்கான எண்ணத்தினுடைய மலர்ச்சியை, செயல்களினுடைய விரிவாக்கங்களை மனித குலத்திற்கு நாம் கற்றுத்தர வேண்டும். எல்லா மனிதர்களும் இதை புரிந்து கொண்டு இந்த முரண்பாடுகளுக்கு மத்தியிலும் நாம் எப்படி உடன்பட்டவர்களாக, நமக்குள்ளே அமைதியும் சமாதானமும் மிக்க இணக்கமிக்க மனிதர்களாக, ஒருவருக்கு ஒருவர் அன்பும் கருணையுமாக எப்படி வாழ்வது என்பதை நாம் கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அதுதான் இந்த மனித குலத்தினுடைய மிக உயர்ந்த மாண்பாக இருக்க முடியும், உயர்ந்த ஆன்மீகமாக இருக்க முடியும். அந்த பாதையை நோக்கி மனித குலம் பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சிக்கிற பொழுது மனிதன் தன்னுடைய பிறப்பிற்கும் இறப்பிற்குமான இந்த இடைப்பட்ட காலத்தில் எல்லா மனிதர்களும் எப்படி அன்பும் கருணையுமாக, இணக்கமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ்வது என்பதை, அதற்கான விடையை மனிதன் உணர்ந்து கொண்டு செயலாற்றினால் இந்த உலகம் உன்னதமாக மலரும். அப்பொழுது இந்த பூலோகம் சொர்க்கமாக மலரும். இந்த பூலோக சொர்க்கத்தை உருவாக்கக்கூடிய விரிந்த மனம் படைத்தவர்களாக, இந்த உள்ளுணர்வுகளை ஆழ்மன வெளிப்பாடுகளை அறிந்து கொண்டவர்களாக எல்லா மனிதர்களும் மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அந்த உயர்ந்த ஆன்மீகத்தை நோக்கி பயணிப்பதற்கு அனைத்து மக்களும் தயாராகிற பொழுது அது இந்த உலகத்தின் மனித குலத்தினுடைய வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றியிலே சங்கமிப்பதற்கு தயாராகுங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.